ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருப்பள்ளியெழுச்சி ஏழாவது பாடலை சிந்திக்க முற்படுகின்றோம். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார் இது அவன் திரு உரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய். திருப்பெருந்துறை உரை மன்னா எது எமை பணிகொளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, தேன் சிந்தும் மலர் சோலைகள் நிறைந்த உத்தரகோச மங்கை எனும் தலத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானே, திருப்பெருந்துறை தலைவனே, உனது திருநாமம் ஒன்றே எங்களுக்கு பழம்போல் இனிக்கிறது, அமுதென சுவைக்கிறது. யாவரும் அறிவதற்கு அரியவனான உன்னை பற்றி தெரிந்து கொள்வது சிரமமானது. அதைவிட சிரமமானது உன்னை உணர்ந்து கொள்வது. தேவர்களால் கூட உன்னை பற்ற முடியாத நிலையில் எங்களால் உம்மை பிடித்துவிட முடியுமா? வடிவமில்லாத உந்தன் வடிவம்தான் என்ன? இதுவே அவன், இல்லை இல்லை அதுவே அவன் என்று வர்ணிக்கத் தடுமாறும் தேவர்களுக்கே தரிசனம் தராத சிவபெருமானே, இதோ எங்கள் முன்னால் எழுந்தருளியிருக்கிறாய். உம்மிடம் நாங்கள் என்ன வேண்டும் என எங்களுக்கு கேட்கத் தோன்றவில்லை. அதை கொடு இதை கொடு என்பதில் எங்களுக்கு தெளிவில்லை. அனைத்தையும் கொடுத்தது நீ இல்லையா? எனவே உமது விருப்பம் போல எங்களை நீ என்ன பணி செய்ய வைக்க விரும்புகிறாயோ அதை செய் என்றே உன்னிடம் கேட்கிறோம். சிவபெருமானே, நீ எம்பொருட்டு எழுந்தருள்வாய், எமை ஏற்றருள்வாய் என்பது இப்பாடலின் விளக்கமாகும். இப்பாடலில் இறைவன் யாவர்க்கும் அரிதான பொருளாக இருப்பவன் என்பதையும் அவன் அடியவர்க்கு எளிவந்த பிரானாக இருந்து அருள் செய்கிறான் என்பதையும் மாணிக்கவாசகர் குறிப்பிடுகிறார். திருச்சிற்றம்பலம்.